எனக்கு பேச கொடுத்த தலைப்பு நெஞ்சுக்கு நீதியின் பேரன் தன்மானம் காத்தவர் தந்தை பெரியார் காத்தவர் பேரறிஞர் அண்ணா இந்த இரண்டோடும் சேர்த்து தன் காத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தன் இனத்தின் சுயமானத்தை கட்டி காப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் மாபெரும் தலைவர் இந்த மாபெரும் வரலாறு கொண்ட இயக்கத்தை தன் தோள்களில் தாங்கி நிற்கும் இளம் தலைவர் ஒற்றை செங்கல் கொண்டு செங்கோட்டையை கேள்வி கேட்ட திராவிட புயல் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஆயிரம் பிறை கண்டு நீங்கள் ஆகாயம் போல வாழ பாயிரம் பாடுகின்றார் பலர் பாராயிரம் ஆண்டு வாழ நாங்களோ பெரியாரின் பேரப்பிள்ளைகள் இல்லை என்பே நானடா அந்த தில்லை கண்டு தானடா பல்லோர் பணம் பறித்து பாடுபதாரோக்கு கொடுக்கும் சொல்லில் செயலில் தீட்சதர்கள் செயலில் உண்மை பொருள் இல்லை என்பே நானடா என்ற பெரியாரின் பேரப்பிள்ளைகள் எங்களுக்கு எல்லாம் அல்ல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை வேண்டி செந்தமிழ்நாட்டின் செல்ல பிள்ளையான எங்கள் அண்ணன் உதயநிதி வருகின்ற களமெல்லாம் வெற்றி வாகை சூட தமிழ் போலவும் கலைஞர் போலவும் வெற்றி வாகை சூடி வாழ பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் பேரறிஞர் அண்ணா சொன்ன ஆரியத்திடம் அடிபணியாத உரம் ஆரியத்திடம் அடிபணியாத உரம் கொண்ட தலைவர் எங்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவரின் வந்த திராவிட வழி தோன்றல் நெஞ்சுக்கு நீதியின் பேரன் மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி அண்ணன் அவர்கள் நெஞ்சுக்கு நெஞ்சுக்கு துணிந்த பேரனவர் கலைஞரின் பேரனவர் அவர் என்ன சாதனை செய்தார் ஏன் அவரை தூக்கி பிடித்து கொண்டாடுகிறோம் பெரியாரின் கொள்கைகளையும் அண்ணாவின் கொள்கைகளையும் டாக்டர் கட்டளைகளையும் கண் போல காத்து திராவிட கொள்கைகளை கொள்கைகளை தூக்கி பிடித்திருக்கிறார் யார் பெயரை சொன்னால் உன் எதிரி தள்ளி குனிந்து ஓடுகிறானோ அவனே உன் இனத்திற்கான தலைவன் என்கிறார் சே அப்படியாக சங்கிகளை கதறவிட்ட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவரின் வழிவந்த திராவிட வழி தோன்றல் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ராமர் கோவிலை மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோவில் கட்டியது தவறு என்று சொல்வதற்கு இந்தியாவில் வேறு எந்த தலைவனிடம் அந்த ஒரு நெஞ்சுரம் இல்லை அன்று கலைஞரின் தலைக்கு வட இந்தியாவில் சாமியார் ஒருவர் கலைஞரின் தலையை சீவுவதற்கு ஒரு கோடி பரிசு என்று அறிவித்தார் பற்றி எங்கள் அண்ணன் உதயநிதி பேசும் போது அவரின் தலையை சிவருக்கு பத்து கோடி ரூபாய் விலை வைக்கிறார் வட இந்திய சாமியார் ஒருவர் அதற்கு அன்று கலைஞரின் பதில் என் நான் சீவிய நாலஞ்சு வருஷம் ஆச்சு அவன் எப்படியா சிவன் சொன்னார் அவரின் வழிவந்த திராவிட தோன்றல் உதயநிதி அண்ணன் அவர்கள் என் தலையை செய்வதுக்கு பத்து ரூபா சீப் இருந்தாலே போதுமே அதுக்கு எதுக்குடா பத்து கோடின்னு கேட்டார் கலைஞருடைய நெஞ்சுறுதி நகைச்சுவை திறன் மாண்பு அத்துணையும் கொண்டவர் நெஞ்சுக்கு நீதியின் நாயகர் திராவிட வழி தோன்றல் உதயநிதி அண்ணன் அவர்கள் சரி எப்ப பார்த்தாலும் திமுக காரங்க திராவிடம் பெரியார் அண்ணான்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்களே அப்படி என்னதான் செஞ்சுச்சு இந்த திராவிடம் இந்த தமிழ் சமூகத்துக்கு திராவிடம் என்ன செய்ததுன்னு கேட்கலாம் ஈராயிரம் ஆண்டுகளாக கை நாட்டாக இருந்த சமூகத்தை கையெழுத்தாக மாற்றிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய பெரியாரும் அண்ணாவும் இந்த தமிழ் சமூகத்திற்கு செய்த தொண்டுகள் எத்துணை எத்துணை இந்த விட பெண்கள் நிறைய பேர் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலை இருந்ததா நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெண்களின் நிலை என்ன ஒரு வயது பெண் குழந்தையும் அன்றைய விதைவுகள் பட்டியலில் அடக்கம் அதை கண்டு கொதித்து வெகுண்டெழுந்தவர் தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாநாட்டில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றாரு என்ன பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வேணும் பெண்களுக்கு சதவீத இடஒதுக்கீடு வேணும் பெண்களை காவல்துறையில் நியமிக்கணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு தலைவர் பேசுறாரு திராவிட தலைவர் இன்றைய காலகட்டத்தில் அது சாதாரணமா இருக்கலாம் நூறாண்டுகளுக்கு முன்பு அது சாத்தியமா பல்வேறு போராட்டங்கள் வெடிக்கிறது பெரியாரின் பேச்சை கேட்டு பல போராட்டங்களை கடந்து முடியவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல மத்திய ஒன்றிய இந்திய அரசாங்கத்தின் சட்டத்துறை அமைச்சராக இருக்க அம்பேத்கர் அதை நிறைவேற்றணும் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வேணும்னு கேக்கிறாரு மறுபடியும் போராட்டம் வெடிக்கிறது நம்ம ஊர்ல சங்கராச்சாரியார் மூணு ஆளுங்களை அனுப்பி பாரத அன்றைய பாரத பிரமர பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருவை மீட் பண்ண சொல்றாரு ஜவஹர்லால் நேரு கிட்ட இங்கிருந்து சங்கராச்சாரி மூணு பேர் அனுப்பி பொம்ம நாட்டிங்களுக்கு சொத்து கொடுத்தா சமூகத்துல ஒழுக்கம் கெட்டு போயிரும் யாரும் புருஷனோட வாழ மாட்டாங்க ஓடி போயிடுவாங்க அப்படின்னு சங்கராச்சாரி பெண்களை பற்றி பகிரங்கமா அறிவிக்கிறார் எவ்வளவு இழிநிலையில் வைத்திருந்திருக்கிறார்கள் பெண்களை பல போராட்டம் வருது டாக்டர் அம்பேத்கரால அன்னைக்கு அதை நிறைவேற்ற முடியல மனமுடைந்து தனது சட்டத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார் ராஜினாமா செஞ்சுட்டு சொல்றாரு ஐ ஹாவ் பின் டிஃபீட்டட் பட் ஸ்டில் ஐ எம் கான்பிடென்ட் ஏ டே வில் கம் ஏ லீடர் வில் எமர்ஜ் He will fulfill all my commitments. இந்தியாவில் என்றோ ஒரு ஒரு தலைவன் பிறப்பான் அவன் நான் சொன்ன அத்துணையும் சட்டமாக கட்டாயம் கொண்டு வருவான் சொல்றாரு பெண்களுக்கு எதிரான வன்முறையை பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் சீடா கன்வென்ஷன்ஸ் டிஸ்கிரிமினேஷன் அகைன்ஸ் உமன் யூஎன் ஐநா சபையிலே பேசுறாங்க ஆனா நம் திராவிட இன தலைவர் தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சொல்றாரு எத்தனை பேர் போராடியும் முடியவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவள் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வந்து விடுவாள் அழுத்தம் திருத்தமா இந்த சமூகத்துக்கு சொன்னவரே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆணும் பெண்ணும் நிகர கொள்வதால் அறிவிலோகி வையம் தலைக்குமாம் சரி பொண்ணுங்களுக்கு சொத்துரிமை கொடுத்தாச்சி சொத்துரிமை கொடுத்தனே அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருமா என்ன வேணும் கல்வி வேணும் பெண் கல்வி கற்க வேண்டும் சங்க தமிழ்ல என்ன சொல்றாங்க குஞ்சு அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல உள்ளத்து நல்லவர் நாம் என்று நம்பும் கல்வி அழகே அழகுன்னு சங்க தமிழ்ல சொன்னாங்க அந்த கல்விய பெண்களால பெற முடிஞ்சுதா அதை கண்டுதான் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரோட பெயரால திருமண உதவி திட்டம் அறிவிக்கிறாரு சரி கல்விக்கும் திருமண உதவி திட்டம் சொல்றீங்களே அதுக்கும் என்ன சம்பந்தம் கரெக்டான கேள்வி அதாவது எட்டாம் வகுப்பு படித்து முடித்து ஒரு பெண் திருமணம் செய்தால் அவர்களுக்கு ஊக்க உதவி தொகையாக ஐந்தாயிரம் ரூபாய் பத்தாம் வகுப்பு முடித்துட்டு ஒரு பெண் திருமணம் செய்தால் ஊக்கத்தொகையாக பத்தாயிரம் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சா இருபத்தஞ்சாயிரம் சரி இது வந்து கல்வியை ஊக்குவிக்கிற மாதிரி ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குதே சொல்லிட்டு பலர் பேச ஒரு பெண் கல்வி கற்றால் வகுப்பு முடிக்கும் பொழுது பருவத்தை தனக்கான துணையை தேர்ந்தெடுக்க எது நல்லது கெட்டதுன்ற அறிவு வந்துடும் கல்வி வந்துட்டா அந்த பெண் எல்லாத்தையும் பெற்றுருவான்னு சொல்றாங்க சரி புலி எட்டடி அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்க ஆனா இங்க புள்ளி எட்டடி பாயுடு தாத்தா எட்டடி பாய்ந்தால் நெஞ்சுக்கு நீரியின் பேரன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எண்பது அடி பெண்ணுக்கு தாத்தா அதாவது கலைஞர் அவர்கள் கல்வி கொடுத்தாரு அவர்களுக்கு சொத்துரிமை வாங்கி கொடுத்துட்டாங்க வேற என்ன வேணும் அவர்களுக்கு உள்ளாட்சி தேர்தலில் முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு வேலை வாய்ப்புல முப்பது சதவீதம் ஒதுக்கீடு கொடுத்தாச்சு வேற என்ன வேணும் நீங்கள் பெண்களை கல்வி உரிமை தந்து அரசியலில் முன்னுரிமை தந்து கொண்டு வந்தீர்கள் நாங்கள் அவர்களை விளையாட்டு துறையில் சாதிக்க வைக்கிறேன்னு சொல்லி இப்ப ரீசண்டா கோயமுத்தூர்ல சபிதா பூஜா ஜெயசோக்சனா அப்படின்ற மூன்று பெண்கள் ட்ராக் சைக்கிளிங் அப்படி ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டியில கடந்த ஐந்தாறு வருடங்களாக பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க கடந்த ஆட்சி காலங்கள்ல அவங்களுக்கு சரியான உதவி தொகையும் ஊக்கத்தொகையும் கிடைக்கல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணனை மீட் பண்றாங்க அப்ப அவங்களோட கஷ்டங்களை சொல்றாங்க உடனடியாக நமது இளம் தலைவர் அவர்கள் பதினாலு தலா ஒவ்வொரு நபருக்கும் பதினாலு லட்சம் பன்னெண்டு லட்சம் மதிப்புள்ள ஒரு சைக்கிள் வழங்குறாங்க சர்வதேச அளவில் ட்ராக் சைக்கிள்ல போட்டியில அந்த பெண்கள் பங்கு கொண்டு நம்ம தமிழ்நாட்டு வீராங்கனைகள் பதினாறு பதக்கங்களை வென்றெடுத்து வந்திருக்காங்க எவ்வளவு பெரிய சாதனை பெண்களை அவர்கள் கழுங்களை தாண்டி விளையாட்டு துறையில் சர்வதேச அளவில் சாதனை செய்வது எவ்வளவு பெரிய மகத்தான புரட்சி சென்னையை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒருவரோட மகள் காசி மாற பதினாறு வயது பெண் கேரம் போட்டியில சர்வதேச அளவில் எல்லாமே நான் சொல்ற விளையாட்டு எடுத்துட்டு வந்திருக்க லிஸ்ட் எல்லாமே சர்வதேச அளவில் நம்ம அண்ணன் உதயநிதி அவர்களால் அவரோட ஊக்கத்தொகை உதவி கொடுத்து அவரோட உந்துதலால சர்வதேச அளவில் பட்டம் பெற்ற பெண்கள் சென்னையை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் காசிமா அப்படின்னு ஆட்டோ ஓட்டுனரோட மகள் காசிமா அப்படின்ற ஒரு பெண்மணி கேரம் விளையாடுறதுக்காக சர்வதேச போட்டிகளில் பயிற்சி பெறுவதற்கு சரியான நிதி உதவி அவங்களுக்கு இல்லை நம்ம இளம் தலைவர் வந்து ஆண்டுக்கு லட்சம் ரூபாய் மதிப்பில் அவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் அதாவது விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் அவங்க சர்வதேச பயிற்சி எடுக்கிறதான பிராக்டிஸ்க்கான எல்லா செலவையும் நமது இளம் தலைவர் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்காங்க இந்த ஆண்டு நடைபெற்ற சர்வதேச போட்டியில் மூன்று பதக்கங்களை வென்றெடுத்து வந்திருக்கிறார் காசிமா என்ற பெண் ஒவ்வொரு விளையாட்டுத் துறையிலும் தலை சிறந்து விளங்கும் ஐந்து வீரர்களை தேர்ந்தெடுத்து அவங்களை ஒலிம்பிக் போட்டிக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக ஆண்டுக்கு ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் ஒதுக்கிறாரு அதோட விட்டாரா விளையாட்டுத் துறையில கடந்த ஆண்டுகள்ல சரியான அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்ற சொல்ற வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா அது வந்து சரியா அமல்படுத்தல கடந்த ஆட்சி காலங்களில் உடனடியாக நமது இளம் தலைவர் அவர்கள் இந்த ஆண்டு முதல் அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா இடஒதுக்கீடு சரியான முறையில் நிரப்பப்படும் சொல்றாரு இட இடஒதுக்கீடு என்றவுடன் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை நினைக்காமல் இருக்க முடியாது தாழ்த்தப்பட்ட அருந்ததியின சமூகத்திற்கு இடஒதுக்கீடு ஆங்கிலேயர் காலத்துல அம்பேத்கரை கொண்டுட்டு வந்துட்டார் ஆனா பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு இட ஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்றது அவ்வளவு சாதாரணமாக கிடைச்சிடல மண்டல் கமிஷன்ல மண்டல் கமிஷன் நடைமுறைப்படுத்த சொல்லி நம்ம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அழுத்தம் கொடுக்க அன்றைய பாரத பிரதமராக இருந்த வி பி சிங் அதை கொண்டுட்டு வராரு வட இந்தியாவில் பல போராட்டம் வெடிக்கிறது உயர் சாதியை சேர்ந்த மாணவர்கள் தீக்குளிக்கிறாங்க பல போராட்டம் வெடிக்குது எல்லாத்தையும் தாண்டி கலைஞர் கொடுத்த அழுத்தத்தினால அன்னைக்கு மண்டல் கமிஷன் வந்து பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வந்துருச்சு ஆனால் அரசியல் சூழ்ச்சியால் விபிசிங் வந்து பதவியை ராஜினாமா செய்யறாரு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்யறாரு அப்ப வந்து சொல்றாரு

சத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் பதினாயிரம் நாட்டல் பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் வழங்க ஒளிர நிறுத்தல் அன்ன யாவினும் புண்ணியங் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றான் பாரதி அந்த பாரதியின் வரிகளை கனவை நினவாக்கிய பெருமை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையும் இன்று நடைபெறும் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் தலைவனையே சாரும் எழுத்தாலும் இந்த தமிழ் சமூகத்தில் அவர் ஏற்படுத்திய தாக்கங்கள் எத்துணை எத்துணை பியூஸ் உயர்கல்வி வரை இலவச படிப்பு கொடுத்தது டாக்டர் அம்பேத்கர் பெயரில் வட இந்தியாவிலே கல்லூரி தொடங்க முடியல பல போராட்டம் எடுக்கிது ஆனா தமிழ்நாட்டில் அம்பேத்கர் பெயரில் சட்ட பல்கலைக்கழகமும் கல்லூரியும் தென்னிந்தியாவின் முதல் கால்நடை விலங்குகள் அறிவியல் ஆராய்ச்சி நிலையம் ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் சேலத்தில் பெரியார் பல்கலைக்கழகம் சென்னையில் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் தூத்துக்குடியில் கடல்சார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலியில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் என்று எத்துணை திட்டங்கள் கல்விக்காக செய்தார் அவரின் வழிவந்த திராவிட வழி தோன்றல் நமது இளம் தலைவர் அவர்கள் தனது தொகுதியில் சேப்பாக்கம் தொகுதியில் பள்ளிகளுக்கு போறாரு அந்த பள்ளிகள மா மாணவர்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் அதாவது கல்வி புதுசு புதுசாக என்ன வகுப்புகள் வந்திருக்கு என்ன பாடப்பிரிவுகள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவேர்னஸ் ப்ரோக்ராம் அதை நமது இளம் தலைவர் அவர்கள் நேரடியாக சென்று தொடங்கி வைத்தது அதனால் மீனவ சமூகத்தை சேர்ந்த யோகஸ்ரீ அப்படின்ற ஒரு பொண்ணை ஏவியேஷன் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் அவங்க சமூகத்திலிருந்து முதல் முறையாக அந்த பெண் தான் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் படிக்கிறாங்க டாக்டர் மு கல்வியை ஊக்குவித்தார் என்றால் இவர் கல்வியில் புது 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 திட்டங்களையும் வகையான கல்வியையும் நமது தமிழ் மாணவர்களுக்கு தமிழ் குடியில் பிறந்த பிள்ளைகளுக்கு செய்து கொண்டிருக்கிறார் விவேக சிந்தாமணியில் ஒரு கூட்டு ஒன்று வெள்ளத்தால் அழியாது வெந்தளால் வேலாகுது வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது கல்வி அத்தகைய கல்வியை குடியில் பிறந்த மாணவர்கள் பெறுவதற்கு நான் நம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் அவரின் வழிவந்த திராவிட தலைவர்களும் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து கொண்டிருக்கும் போது பிஜேபியில் ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க இப்போ விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பத்து நாட்களாக இந்த திட்டத்தை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க என்ன விஸ்வகர்மா யோஜனானா ஃபேம்லி பேஸ்டு ட்ரெடிஷ்னல் ஸ்கில்ஸ் அதாவது பரம்பரை பரம்பரையா ஒருத்தர் செய்யற தொழில அவங்களோட பிள்ளைகள் அவளோட வாரிசுகள் செஞ்சாங்கன்னா அதாவது அவங்க ஒரு பதினெட்டு வகையான தொழில்களை பட்டியலிடுறாங்க என்னது முடிவெற்றவங்க முடிவெற்ற தொழில் துணி துவைக்கிற தொழில் தச்சர் தொழில் பூக்கட்டுதல் இது மாதிரி பதினெட்டு வகையான தொழில்களை பட்டியலிட்டு குரு சிஷ்யா அந்த திட்டத்தில் குரு சிஷியாஸ்கின்னு சொல்றாங்க என்னது குரு சிஷ்யா தாழ்த்தப்பட்டவன் கல்வி கற்றதனால் கட்டை விரலை காணிக்கையாக கேட்ட வம்சம் குரு சிஷ்ய பரம்பரை அப்பவே கலைஞர் என்ன சொன்னாரு இந்நாளில் எவனும் கட்டை விரலை காணிக்கையாக கேட்டால் அவன் பட்டை உரியும் காட்டிலே அவன் கட்டை வேகம் சொன்னாரு அதையே இன்னைக்கு பிஜேபி மறுபடியும் குலக்கல்வி இந்த குலக்கல்வி திட்டத்தை வேற பேர்ல விஸ்வகர்மா யோஜனான்ற பேர்ல இருக்காங்க மற்ற மாநிலங்களில் எதிர்ப்பு இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இந்த பலத்தை எதிர்ப்புன்னு சொன்னா இங்கே திராவிட தலைவர் தமிழின தலைவர் தந்தை பெரியாரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் இருந்த மாநிலம் இது படர்தாமரை எப்படி உடலுக்கு கேடோ ஆகாய தாமரை எப்படி குளத்துக்கு கேடோ அதுபோல பிஜேபியின் தா தாமரை ஒட்டுமொத்த இந்திய தேசத்துக்கே கேடு அவர்களை விரட்டி அடிப்பதே நமது நோக்கம் இப்போ வந்து அரசியல் படிப்பை எங்கள் இளம் தலைவர் அவர்கள் வந்து பேரறிஞர் அண்ணாவிடம் இருந்து படிப்படியாக படித்து முத்தமிழறிஞர் டாக்டர் க அவர்களோட மடியில் தவந்து பேராசிரியரிடம் படிப்பு பெற்று அரசியல் படிப்பை பெற்று நமது திராவிட தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கரம் பிடித்து அரசியல் கத்துக்கிறார் ஆனால் ஒரு சிலர் அமெரிக்காவில் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் போய் அரசியல் படிக்கிறாங்களா இல்லை ஆட்டுக்குட்டி வளர்ப்பது எப்படின்னு படிக்கிறாங்களான்னு தெரியல அரசியலை படிப்பது என்பது நம் இனத்துக்காக நம் மண் மீது நம் மக்கள் மீதும் இருக்கணும் இன்னைக்கு நம்ம இளம் தலைவர்கள் நான் நம்ம தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாடு முழுவதும் சூறாவளி பயணம் கடலூர் போனாரு திண்டிவனம் போனார் இன்னைக்கு இன்னைக்கு மாலை சேலம்ல இறங்கி இருக்காரு பிளைட் வந்து ஒரு ஆஃப் வானம் மேகமூட்டதாக இருந்ததுனால ஒரு டிலே அதாவது பான் வித் சில்வர் ஸ்பூன் சொல்வாங்க பிறக்கும் போதே அவர் முதலமைச்சரின் பேரன் முதலமைச்சரோட மகன் அவர் வந்து ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம் எங்கேயோ கொடநாடுல போய் ஒரு வெல்டிங் போட்டு ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம் ஆனா அவர் அப்படி செய்யல போய் ஓயாமல் உழைப்பார் கலைஞர் சொல்வாங்க கலைஞரின் வழிவந்த நெஞ்சுக்கு நிதியின் நாயகன் நெஞ்சுக்கு நிதியின் பெயர் சுற்றி சுற்றி ஓயாம உழைத்து கொண்டே இருக்கிறார் எத்துணை கட்சிகள் வந்தாலும் இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் திமுக என்னும் இரும்பு கோட்டையை எவராலும் அழுத்தி விட முடியாது எத்தனை நடிகர்களை நம்ம பார்த்துட்டோம் சிவாஜி கணேசன் கட்சி தொடங்கினாரு எம்ஜிஆர் வந்தாரு டி ஆர் ராஜேந்திரன் வந்தாரு கார்த்தி வந்தாரு சரத்குமார் வந்தாரு விஜயகுமார் விஜயகாந்த் வந்தாரு எத்தனையோ பேரை பார்த்த கழகம் நம்ம திமுக கழகம் புதுசா ஒரு சில நடிகர்கள் கட்சி ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டு மேடையை ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு போட்டு ஓடுறாங்க ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற மாதிரி ஓடுறாங்க எதற்கான தெரியுமா சட்டமன்ற தேர்தலில் பின்னங்கால் அடிக்க ஓடவிட போகிறோம் என்பதற்கான முன்னோட்டம் தான் அந்த ஓட்ட பந்தய போட்டியம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் வழிவந்த திராவிட தோன்றல் எங்கள் அண்ணன் உதயநிதி அவர்கள் பல்லாண்டு பார்வோற்ற வாழ வேண்டும் எத்தனையோ இந்த இளம் வயதில் எத்தனையோ திட்டங்களை அவர் ஓயாமல் நம்ம தமிழகத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களையுமே எண்ணேரத்தும் சிந்தையிலும் செயலிலும் நினைத்து கொண்டிருக்கிறார் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமான நம்பிக்கை அவர் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் பேசும்போது சொல்கிறாரு யு வில் நெவர் எவர் இன் யுவர் என்டையர் லைஃப் யூ வில் நெவர் எவர் இன் யுவர் என்டையர் லைஃப் ரூல் ஓவர் த பீப்பிள் ஆஃப் தமிழ்நாடு யூ கான் பிடன் அதாவது வரைக்கும் நீங்கள் ஆள முடியாது அவர்களுடைய ஐடியாலஜிக்கல் சித்தாந்தங்கள் தங்களிடம் முற்றிலும் மாறுபட்டதுன்னு சொல்லி சொல்றாரு ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஒரு இந்திய ஒன்றியத்தை ஆண்ட கட்சிக்கே கடைசி புகழிடம் நம்ம திராவிடமும் திராவிட என தலைவர்களும் தான் பாரதிதாசன் கனவு கண்டார் என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றொரு இயம்ப கேட்டிடல் என்னாலோ என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் சிறந்த இளைஞர் என்னைக்கு நம்ம சொல்றவோ அன்னைக்குதான் உண்மையான மகிழ்ச்சின்னு இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் மாபெரும் தலைமையிலும் அவரின் துணையாக நிற்கும் பக்கபலமாக நிற்கும் எங்களின் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலும் தமிழகம் எல்லா துறைகளிலும் வேறு ஆழமாக முதலிடத்தை பிடித்து வழிநோக்கி சென்று கொண்டிருக்கிறது அன்று பேரறிஞர் அண்ணா பார்லிமெண்ட்ல ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு கீழே குனிஞ்சு இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலையை நிமர்றாரு இன்று இந்த திராவிடல் மாடல் நாயகர் ஆட்சியின் காட்சி சாதனையால் அவர் ஸ்டேட்டிஸ் எக்கனாமிக்கலி வெல் எஜுகேஷ்ரியல் அண்ட் கல்ச்சுரலி வெல் என அனைத்து துறைகளிலும் முன்னேற்ற பாதையை நோக்கி வீரனி போட்டு சென்று கொண்டிருக்கிறது நமது அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு நம்ம எல்லாம் பிறந்தநாள் பரிசா என்ன கொடுக்க போறோம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்றெடுத்து அவரது கரங்களில் பிறந்தநாள் பரிசாக கொடுப்போம் என்று சூளுரை எடுத்துக்கொள்வோம் இந்த நல் நாளில் வாழ்க திராவிடம் வளர்க திராவிடம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாய்ப்பு கொடுத்த அனைவர் அனைத்து நல்லொங்கலங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் சேலம் திவ்யா திராவிட ரீங்காரம் கேட்டோம் ஒரு சிங்கத்தின் கர்ஜனையை கேட்பதற்காக வாருங்கள் செங்கல்பட்ட அருண் அவர்களே உங்களுடைய